நமோ புத்தாய. இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. பிறப்பு துக்கம் என சொல்லுவார்கள், அதற்கு காரணம் என்ன? உண்மையிலே பிறப்பு துக்கம்தான். அதற்கு மிகவும் காரணங்கள் இருக்கு. பிறந்த பிறகுதான் எங்களுக்கு துன்பம் அனுபவிக்க நேரிடும். அதேபோல் பிறந்த பிறகு எங்களுக்கு வரும் துன்பங்கள் தான் எங்களுக்கு நோய் நொடிகள் வரும். மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்க நேரிட்டு இருக்கிறது. ஆஸ்பத்திரிக்கு போய் பாருங்க, மிகவும் துன்பங்கள், விபத்துகள் ஏற்படும். அதேபோல் முதியோர்களாக மிகவும் துக்கமாக வாழ நேரிட்டிருக்கிறது. அதேபோல் மரணம் எங்களுக்கு வரும், அதுவும் துக்கம். அதேபோல் பிறக்கும் போது தான் நாங்கள் மிருக உலகத்தில் பிறப்போம். மிருக உலகத்தில் பிறந்தால் மிகவும் துக்கங்கள் இருக்கு. பெரிய மிருகங்கள் சிறிய சிறிய மிருகங்களை கொன்று தின்னுவார்கள். அதேபோல் வெயிலிருந்து பிரச்சனைகள், அதேபோல் குளிர் பிரச்சனை, நுளம்பு, அப்படியான பிரச்சனைகள் மிகவும் இருக்கு. எனவே நாங்கள் பிறந்தால்தான் இவ்வாறான இடங்களில் பிறக்கிறோம். எனவே இந்த பிறப்பு காரணமாகத்தான் துக்கம் எங்களுக்கு கிடைக்கும். எல்லோருக்கும் மும்மணிகளின் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நமோ புத்தாய.